எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன் பராபரமே. எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றும் அறியேன். இப்படி சொல்றவங்க யாரு? இப்படி சொல்றவங்க இருக்காங்களா? இருக்காங்கப்பா, கண்டிப்பா இருக்காங்க. என் அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களான பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர், அவங்களுடைய உயிர் ஓட்டமே என்னன்னா, நம்மளால யாரும் கெட்டு போயிடக்கூடாது, நம்மளால ஒரு கெட்ட பேர் வரக்கூடாதுங்க, நம்மள யாரும் ஒரு குத்தம் சொல்லிடக்கூடாது. ஆனா சொல்றாங்களப்பா, ஏன் சொல்றான் ஏன் சொல்றான் சொல்லக்கூடாது, நான் ஏன் தப்பு பண்ணல, தைரியமாக செயல்படக்கூடியவர்கள். தப்பு வேண்டாம், என்ன குத்தம் சொல்லக்கூடாது, குடும்ப விஷயங்கள்ல தலையிடக்கூடாது மத்தவங்க அப்படின்னு நமக்கே நிறைய ரூல்ஸ் போட்டு வாழக்கூடியவர்கள் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர். உண்மையிலேயே பூராட நட்சத்திரக்காரர்கள் நமக்கு நண்பரா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு தொந்தரவு இல்லைன்னு அர்த்தம். ஆனா நாம சும்மா இருக்க மாட்டோம். அவங்கள போய் என்ன பண்றீங்க, ஏன் இந்த ட்ரெஸ் போட்டு வந்தீங்க, ஏன் இந்த போன் வாங்கியிருக்கீங்க, ஐயோ நான் உன்கிட்ட வந்து காட்டணும்னா இந்த போன் வாங்கியிருக்கேன், இல்லை அப்படியே காட்டணும்னா நல்லா இருக்குங்கன்னு சொன்னா என்ன, அதை விட்டுட்டு ஏன் இப்படி வாங்குனீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, கேள்வி கேட்டு எங்களை ஏன் கொல்றீங்க அப்படின்னு பூராட நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. நல்லதுன்னு நினைச்சு ஒரு விஷயத்த சொல்ல அதுல பிரச்சனையை வாங்கி கட்டிக்கவும் பூராடம் வழி இல்லாம நிற்கும். இதான். அதனாலதான் சில பேருக்கு ஒத்தாசை பண்ணலாமா வேணாமான்னே சில நேரத்துல யோசனை வந்துடும் பூராடத்துக்கு. ஏன்னா நிறைய ஒத்தாசை பண்ணியே பிரச்சனை வருது, இதை போய் இப்படியே தொடர்ந்தா என்ன ஆகிறது அப்படின்னு. என்ன சொல்றது, ஒத்தா ஒத்தாசை பண்ணி பிரச்சனைங்க. இப்படி இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் ஒரு சில அதாவது விருப்பங்களை எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு மற்றவங்களுக்காக வாழ்ந்து எதையும் யோசிக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதுலேருந்து கடவுள் உங்களை மீட்டு கொண்டு வருவார் பாருங்க. ரெண்டு ஆஃப் உண்டு. ரெண்டு ஆஃப்னா லைஃப்ல எல்லாருக்கும் ஒரு ஆஃப் இருக்கும். படம்னா ஒரு இன்டர்வல் தானே, பூராட நட்சத்திரத்துக்கு ரெண்டு இன்டர்வல். இருபத்தாறு வயசுல ஒரு மாற்றம் ஏற்படும், நாற்பத்தி நாலுல ஒரு மாற்றம் ஏற்படும். இது ரெண்டுமே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு மிஞ்சினது இல்லை. நம்ம தகுதியை தராதரத்தை உயர்த்தக்கூடிய இடம், நம்மளுடைய தகுதி தராதரம் உயர்த்தக்கூடிய இடம். இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு வருண பகவான் தான் தேவதை. ஒண்ணுமே செய்ய வேணாம், ஈஸியா சொல்லித்தரேன். நான் சொல்றதெல்லாம் ஈஸி ஃபார்மட், கஷ்டமான ஃபார்மட்டே என்கிட்ட கிடையாது. இந்த உலகத்துல நீ எதை வேணாலும் நினைக்கலாம் ராஜா, அது உனக்கு கிடைக்கும். எது வேணாலும் நினைக்கலாம், அது கிடைக்கும். செஞ்சு கொஞ்சம் முயற்சி அதிகப்படுத்தணும், அந்த நாலேஜை வளர்த்துக்கணும், அதை பத்தி பேச ஆரம்பிக்கணும். அப்படி தங்கங்களா, பொதுவா நான் என்ன சொல்லுவேன்னா, அபத்தமா பேசாத ராஜான்னு எல்லாருமே சொல்லுவேன்.
ஆக்சிடென்ட், வண்டி கீழே விழுந்துருத்து, கடனு, பிரச்சனை, ஐயோ, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா அதெல்லாம் நம்மளை தேடி வரும். ஏன் நம்மளெல்லாம் கூப்பிடுறாங்கப்பா, யாரோ ஒரு நல்ல மனுஷன் கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இந்த ஐயோன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? ஏன் தெரியுமா? ஐயோ யாரு? யாரு ஐயோ? யமனுடைய மனைவி ஐயோ. ஐயோன்னு கூப்பிட்டோன்னா மனைவி வரா, பொண்டாட்டி போனோன்னு பின்னாடியே புருஷன் பின்னாடியே வரா. என் பொண்டாட்டி எங்கேயோ போறா, நானும் வரேன் அப்படின்னு. ஐயோ இனிமே கூப்பிடக்கூடாது, ரைட்டா? யமனை வெல்ல முடியும். அப்ப பூராட நட்சத்திரக்காரர்கள் நெகட்டிவ் தாட்ஸை தூக்கி எறிஞ்சிருக்கு, வேண்டாம். உங்களால சாதிக்க முடியும், செயல்படுத்த முடியும். ஒரு காணி இடம் நமக்கு கிடைக்கலைங்களே அப்படின்னு போராட வேண்டியதா இருக்கு. வாழ்க்கையே போராட்டமா இருக்கு சாமி அப்படின்னு. அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுற இடம் இது. இந்த காணொலி பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் தூக்கி எறிங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிங்க, என்னென்ன செய்யணும், எதை எதை பண்ணணும்னு எழுதி வைங்க. பிரார்த்தனை பண்ணுங்க. டெய்லி என்ன பண்ணுங்க, எங்க வெளியில உள்ள வீட்டுக்கு போய் வெளியில போயிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ள வரும்பொழுது டேப் இருக்கும், டேப்பை திறந்து காலை அலம்பிட்டு புறங்காலை அலம்பிட்டு தலையில கொஞ்சம் ஜலத்தை எடுத்து தெளிச்சிட்டு கண்ணை கொஞ்சம் தொடச்சிட்டு உள்ள வாங்க. எங்க போயிட்டு வந்தாலும் சரி இதை செய்யுங்க. அடுத்தது குளிக்கும் போது கங்கா அம்மா, கோதாவரி அம்மா, காவேரி அம்மா, கிருஷ்ணா இந்த நதியில குளிச்சிருக்கேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த நதியில குளிச்சதா நினைச்சு அந்த கடைசியில ஒரு சொம்பு ஜலத்தை எடுத்து தலையில ஊத்திங்க. கிழக்க பார்க்க நின்னுகிட்டு தலை குளிக்கும் பொழுது, தலை குளிக்க முடியல என்னங்கன்னா தலையில தண்ணி தெளிச்சுக்குங்க. வருண பகவானை எவ்வளவுக்கு எவ்வளவு போற்றுறீங்களோ, மழை பெய்யும் போது தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும், மழை நீரை சேகரிக்கணும், நீர்ல எச்சி துப்பி அது வீணாக்க கூடாது. இந்த வருண எவ்வளவுக்கு எவ்வளவு பூராடம் போற்றுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதாரி ஆராதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருண பகவான் பவித்திரத்தை புனிதத்தை கொடுக்கக்கூடியவர். நல்லா கவனிங்க, ராமேஸ்வரத்துக்கு வடநாட்டில இருந்து எல்லாரும் வருவாங்க, வராங்க, வருவாங்க. ஆனா அதே மாதிரி தமிழகத்துல உள்ளவங்க எல்லாம் வடநாடு போவாங்க. எதுக்கு போறாங்க? கயா எதுக்கு போறோம்? கங்கா எதுக்கு போய் பார்க்கிறோம்? போய் குளிக்க. குளிச்சிட்டோம்னா பாவம் போயிடுங்க. நல்லா கவனிக்கணும். வடநாட்டுல இருந்து இங்க ராமேஸ்வரம் வந்தாலும் தண்ணியில தான் குளிக்கிறாங்க, பாவம் போகுது.
இங்க இருந்து அங்க போனாலும் காசிக்கு போனாலும் நம்ம விழுந்து குளிச்சுட்டு வரோம். காரணம் என்ன? கயா போனாலும் குளிக்கிறோம், பாவம் போது. அப்ப தண்ணி பாவத்தை போக்கக்கூடியது. அப்ப அந்த வருணனையே தேவதையாக கொண்ட எங்கள் பூராட நட்சத்திரக்காரர்கள் வருணனை அதிகமாக நேசிக்கணும். காலையில குளிச்சுட்டு தண்ணியில தண்ணி தெளிச்சுங்க, தலை குளிக்கிறதா இருந்தா தலை குளிங்க. கடைசியில நான் சொல்லும் போது வருணனை நினைச்சு தலையில தண்ணி ஊத்திங்க, பாவம் போயிடும், டெலிட் ஆயிடும். வீட்டுக்குள்ள வரும்போது தலையில தண்ணி தெளிச்சுட்டு உள்ள வாங்கும், கண்ணை தொடச்சிங்க, காலை அலம்பிட்டு உள்ள வாங்கும், திருஷ்டி போயிடும். எங்க பூராடம் போராட்டங்கள் இல்லாம செல்வ செழிப்போடு வளருவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்சதுன்னா இறைவனுக்கு பூஜை பண்றதுக்கு தண்ணி வழிபாடுகள், அதாவது பாத்தீங்கன்னா தண்ணி மோட்டர் போட்டு கொடுக்கறது கோவில்கள்ல, திருப்பணிகள்ல செய்யும்போது பைப்பு போட்டு கொடுக்கறது, டேப் வாங்கி கொடுக்கறது, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. உங்களால ஒரு குடம் தண்ணி ஊத்துறதுக்கான பலன் கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா இல்லாதவர்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, மத்திய வெயில்ல காயப்படுறவர்களுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க. காவல்துறை அதிகாரிகள்லாம் ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம நிக்கிறாங்க, பாவமா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் போறேன், ஒரு மினிஸ்டர் வரார். மினிஸ்டரும் நல்லவர் தான், ஒன்றும் தப்பு இல்லை, சாதாரண மினிஸ்டர் கூட இல்லை, சீஃப் மினிஸ்டர். அப்ப அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் நின்றுகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வருத்தமா இருந்தது. நான் உடனே என்ன பண்ணேன்னா அவங்களுக்கு சில விஷயம் வாங்கி கொடுத்தேன். வாட்டர் பாட்டில் தண்ணி வாங்கி கொடுத்தேன். என் பொண்ணு உடனே ஒரு அது என்ன ஒரு பழம் ஒன்று சொன்னாங்க, அந்த ஒரு பழம் ஒன்று இல்லை என்னென்னமோ அது டிராகன் ஃபுட் என்னமோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதை வாங்கி, அது ஜில்லுன்னு இருக்கும், அதை வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த சகோதரர்களுக்கெல்லாம் நம்ம இது மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கணும். ஏன்னா வெயில்ல நிக்கிறாங்க, வேதனையா இருக்கும், யாரும் விருப்பத்தோடு இல்லை. அவங்களுக்கு நம்ம சில சிரமங்கள் வரும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இந்த வருண பகவான வழிபாடு பண்றவர்கள், அதுவும் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எல்லாருமே செய்யணும். அதுக்கு பூராடம் மட்டும் செய்யணும்னு இல்லை. வருண பகவானை நினைச்சு அந்த தண்ணியை நம்ம கொடுக்கும்போது அவங்க மனசு சந்தோஷம் அடையும். அப்ப என்ன ஆகும், நமக்கு அது பலன் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரக்காரர்கள் முதன்மையானவர்கள்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க எதுவும் யாரையும் போய் கேள்வி கேட்டுறாதீங்க, சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. இன்னொருத்தவங்க கேள்வி கேட்கும் போது நீங்க அதை வந்து ஏன் கேட்கறேன்னு கேளுங்க, அப்ப ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சோம்னா நம்மளை அடக்கிடுவாங்க, நீ அடங்கு அப்படின்வாங்க. நம்மளுடைய ஸ்பீச்சு எடுபடாது. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால மற்றவங்களை பேச விட்டு ரெண்டாவது நீங்க பேசுங்க, அது சக்சஸ் ஆகும். பார்த்திருக்கீங்களா, மீட்டிங்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தலைவர் கடைசியா பேசுவார். வரவேற்பு உரை, அப்புறமா தலைமை உரை எல்லாம் இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு தலைவர் கடைசியா பேசுவாங்க. அதுக்கு தான் கூட்டமே உட்காந்துருக்கும். நீங்க தலைவர்கள், பூராட நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்கு நீங்க நித்தம் நித்த தினசரி ஒரு போராட்டத்தை சந்திக்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பழகி போயிடுச்சு. அதனால நீங்க தலைவர்கள். அதை எப்படி சமாளிக்கணும் அதுதான் உங்களுடைய வேலை. கண்டிப்பா சமாளிக்க முடியும். நீங்க அவசியமாக சுக்கிரன் வழிபாடு அவசியம் பண்ணணும். கஞ்சனூர்ல இருக்கார் சுக்கிரன், அந்த சுக்கிரன் வழிபாடு பண்ணுங்க நிச்சயமா. அதுவும் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடும் பூராட நட்சத்திரக்காரர்கள் செய்யணும். பெண்களை நிறைய ஆராதனை செய்யுங்க, பெண்களுக்கு நிறைய நல்லது செய்யுங்க. அதுவும் வயசானவர்கள், சில பேர் கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து வசதி இல்லாம கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை, முடியாத சூழ்நிலைகள், அவங்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். அதுவும் உங்க உங்க வீட்டுல சகோதரிகளுக்கு நிறைய நல்லது செய்யுங்க. பூராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ரொம்ப நல்ல மாற்றம் ஏற்படும். அது மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரனை வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல ஒரு அஞ்சு முகம் குத்து விளக்கு ஏத்தி அபிராமி அந்தாதி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படிங்க. எங்க பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு பொருத்தமான யோகம் கிடைக்கும். நீங்க என்ன ஆசைப்படுறீங்க, எது வேணாலும் ஆசைப்படுங்க, அந்த ஆசை நிறைவேறத்துக்கு இது ஒரு வழி. முடிஞ்சா செஞ்சு பாருங்க, வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். நிலம், வீடு, வாகன யோகங்கள் ஏற்படும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆனா கொஞ்சம் காலதாமதம் பற்றி ஏற்படும், ஆனா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அந்த காலதாமதம் ஏற்படும் போது எதுவும் மனசை விட்டுடாதீங்க. ஜம்புகேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. இறைவன் ஈஸ்வரன் ஜம்புகேஸ்வரராக இருக்கார். வேலூர் மாவட்டத்துல இருக்கார். உங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி ஜம்புகேஸ்வரர் எங்கெல்லாம் சுவாமி அந்த பேர்ல இருக்காரோ அங்கெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். தெய்வ பலம் கண்டிப்பாக உண்டு. இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகாய வழிபாடுகள், அதாவது பாத்தீங்கன்னா திறந்த வெளியில ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. பத்து நிமிஷம் ஏதாவது ஒரு பிளான் பண்ணீங்க, உங்களுக்கு இது நடக்கணும் அது நடக்கணும்னு ஒரு பேப்பர்ல எழுதுங்க. மொட்டை மாடி இருந்தா மொட்டை மாடிக்கு போயிடுங்க, இல்ல பார்க் இருந்தா பார்க்கு போயிடுங்க. அங்க உட்கார்ந்து அந்த பேப்பர்ல சப்பளம் கொட்டி உட்காந்துங்க. பத்மாசனம் போட்டுக்கலாம், தப்பு இல்லை, எது முடியுதோ செய்யுங்க. உட்கார்ந்துக்கிட்டு உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணீங்க, மூச்சு நல்லா இழுத்து விட்டுங்க. அப்புறமா நல்லா அழகா உட்கார்ந்து அதை படிங்க. என்ன எழுதுனீங்களோ என்ன தேவைகளோ நம்பவே மாட்டீங்க, சீக்கிரமா உங்களுக்கு அது நடக்கும். நான் ஸ்மால் மேஜிக் தான் சொல்லித்தரேன். அதனாலதான் என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கன்னு சொல்லுவேன். ஏதாவது ஒண்ணு இன்டிமேஷனை கடவுள் கொடுத்துருவார். அப்ப அந்த காற்று வடிவத்தில் இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட நம்ம பேசுறதா அர்த்தம். அப்ப அந்த பஞ்சபூதத்துல காத்துக்கிட்ட பேசும்போது நாம ஏதாவது இப்ப வேலை வேணுங்க, ரொம்ப ஆழ்ந்த விஷயங்கள் கொடுப்போம். நமக்கு வேலை வேணுங்க, கல்யாணம் ஆகணுங்க, ஏதோ ஒண்ணு பணம் வேணுங்க, இல்ல கெட்ட பேரா இருக்குங்க அது தீரணும் அப்படின்னா, இல்ல மண்ணு மனம் வேணும், வீடு வாங்கணும். அது என்ன ஆகும்னா, நான் சொல்ல சொல்ல நீங்க ஒரு நாளைக்கு பதினோரு தடவை சொல்லுங்க.
காற்று அலை அப்படியே போகும். யாரு காதுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும். இது நடக்கும், கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும். யாரு காதுக்கு கொண்டு போய் இது சேர்க்கணுமோ கடவுளோட வேலை அது. அப்போ உங்களுக்கு பிளான் ஈஸியா போயிடும், சக்சஸ் ஆகும். பூராட நட்சத்திரத்துக்கு குறை கிடையாது. அதே மாதிரி அவசியமா குரு வழிபாடும் பண்ணணும். வயசுல பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்கள்ட்ட பிளஸ்ஸிங் நிறைய வாங்கணும். நிச்சயமா நல்லது நடக்கும். திருநீர் இட்டுக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்குங்க. அந்த திருநீர் இட்டுக்கும் போது நல்ல மாற்றம் ஏற்படும். அது சாணத்துல ஏற்படக்கூடிய திருநீராக இருந்தால் இன்னும் நல்லது. அதை நீங்க செய்யுங்க, இன்னும் விசேஷமா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். பூராடத்துக்கு கண்டிப்பாக இனி போராட்டம் கிடையாது. சகல செல்வங்களையும் பூராட நட்சத்திரம் பெறும். அபிராமி அந்தாதி மட்டும் கண்டிப்பா வாசிக்கணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா நல்வாழ்வும். பராசக்தி பதினாறு செல்வத்தை பூராட நட்சத்திரத்துக்கு கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். எந்த குறையும் இருக்காது. தெய்வ பலம் பூராடத்துக்கு உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இந்த ஆடியோவை வீடியோவை போட்டு கேட்டு அதுல சொல்லியிருக்கிற விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக சுக்கிரனுடைய அனுகிரகம், வருண பகவானுடைய அனுகிரகம், விஸ்வதேவனுடைய அனுகிரகம், ஜம்புகேஸ்வருடைய அனுகிரகம், மகாலட்சுமியோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.